இன்னைக்கு வந்து வெளிநாடுகளில் பார்க்கும்போது கைரோபிராக்டிக் அப்படிங்கிற முறையில் கிட்டத்தட்ட இதை ஒட்டிய விஷயங்களை தான் அங்கே கற்றுக் கொடுக்குறாங்க, ப்ராக்டிஷனராக இருக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
ஆக்சுவலி இதனுடைய நீட்சி தான் அதுவா? எங்கே போச்சு இன்னைக்கு இலக்கு முறை?
ம்.
அதில் சயின்ஸ் இருக்குதா இல்லையா?
ம். ஆ ஆக்சுவலாக வந்து நீங்கள் கேட்டது வந்து ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த டெக்னாலஜிலாம் டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி முதுகு தண்டுவடத்தில் வர பிரச்சனை, முதுகு பிடிச்சி இடுப்பு பிடிச்சிருச்சு அப்படின்றத எல்லாமே என்ன நம்ம ஆளுங்க சுளுக்கை தான் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஓகேவா? எக்ஸ்டர்னலாக வந்து கிராமத்தில் இருப்பார் இருப்பார் ஓகேவா?
ஊருக்கு கிராமத்துக்கு ஒருத்தர் இருப்பார்
அவர் ஜஸ்ட்டு வந்து இது மட்டும் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, சித்த மருத்துவத்தில் அது மட்டும் தான் இருக்குது அப்படின்னாக்கா, அக மருத்துவம் முப்பத்தி ரெண்டு, புற மருத்துவம் முப்பத்தி ரெண்டு.
அப்படின்னா என்ன?
அதாவது வந்து உள் மருந்தாக நமக்கு வந்து கொடுக்கறது முப்பத்தோரு டைப் கொடுக்கலாம். அதாவது வந்து பொடி, இலை, சாறு, லேகியம், தைலம், பற்பம், செந்தூரம், சுண்ணம் அப்படின்ற மாதிரியான முப்பத்தி ரெண்டு வகையான அடை, அந்த மாதிரி வந்து அதாவது வந்து உள்ளுக்கு எடுத்து உள்ளுக்கு சாப்பிட்றது முப்பத்தி ரெண்டு.
ஓகே, உள்ளுக்கு சாப்பிட்றது. ஓகே,
அதே மாதிரி எக்ஸ்டர்னல் தெரப்பி முப்பத்தி ரெண்டு, அக மருத்துவம் முப்பத்தி ரெண்டு, அதில் முப்பத்தி ரெண்டு.
பா இந்த பற்கள் வரிசை மாதிரி முப்பத்தி ரெண்டு இருக்கு.
இதில் வந்து எக்ஸ்டர்னல் தெரப்பியில் வந்து என்னென்ன வரும் அப்படின்னாக்கா, மசாஜ் பண்ணுறது வரும், இலக்கு முறைகள் வரும், வர்மம், பொடி திமிர்தல், அதாவது வந்து ஒத்தடம் கொடுக்கறது, இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் தெரப்பி வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குது.
இதுலேயே முப்பத்தி ரெண்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே
அதாவது வந்து என்ன நம்ம பாத்தி கட்டி வைக்கிறது, வேது வேது போடுறது, ப்ளஸ் வந்து புகை புகை பிடிக்கிறது, நசியம், கலிக்கம், ப்ளஸ் வந்து எண்ணெய் எண்ணெய் ஊற்றி தாரை பண்ணுறது, பொடியை வச்சு தே தேய்க்கிறது, மசாஜ் பண்ணுறது, பொடி திமிர்தல் அப்படின்றது இது எல்லாமே சொல்லுவோம்.
ஓகே. ஓ ஓ தேய்க்க மசாஜ் பண்ணுறது,
இந்த மாதிரியான ஆமாம், அது வந்து இலக்கு முறைகள் அப்படின்றத சொல்லுவாங்க.
நெட்டி முறிக்கிறதுலாம். ஓகே.
வர்ம இலக்கு முறைகள் அப்படின்றத சொல்லுவாங்க.